தமிழ் திரைப்படத்துடைய இயக்குநர்கள் வந்திருக்கிறாங்க, ரசிகர்கள் வந்திருக்காங்க, சினிமா குறித்து எழுதுகிறவர்களா வந்திருக்காங்க.
அப்படியா? Very interesting.
ஏன் இது கொஞ்சம் அலுப்பையும் சலிப்பையும் தருவதாக நினைக்கிறீர்கள்?
மந்த்லி ஒரு படமோ இல்லை இயர்லி ரெண்டு படமோ தான் போவேன். ஸோ அங்கே போய் நான் கஷ்டத்தை பார்த்து இம்பேக்ட் ஆகி அழுதுட்டு வர நான் விரும்ப மாட்டேன். வெளியே வரும்போதுமே நான் அழுதுகிட்டே அந்த இம்பாக்டோடவே இருந்தேன்னா நாம ஏதோ தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்ற தாட்டை சம் மூவிஸ் நமக்கு கொடுக்குது.
தங்கதுரை ஒரு அளவுக்கு மேல பண்ண
இங்க இருக்கிறவங்களே அந்த டைம்ல சோசியல் மீடியா இருந்தா நாங்களே மீம் போட்டு அதை கலாய்ச்சிருப்போம். அந்த படத்தெல்லாம் கலாய்க்கிற மீம்ஸ் எல்லாம் கூட இப்பவும் வருது.
வரணும், வரணும்.
வருவான் பாரு,
ஆனா அதை வந்துட்டு யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இப்போ வர படம் எல்லாமே அவங்க சொல்ற சாதி ரீதியான படம் எல்லாமே கரண்ட் ஜெனரேஷன்ல இருக்கிற படத்தை யாருமே வைக்கிறது கிடையாது.
அப்படியா? அப்படித்தான்.
அந்த காலத்துல அப்படி நடந்துச்சு, அதை நான் எடுத்துட்டு வந்து இப்ப காமிக்கிறேன். நம்ம யாரும் எல்லாருமே மாறிட்டோம்.
கேக்குது.
அதான் சார் அந்த காலத்துல நடந்துச்சு, இப்ப கிடையாது.
எதை வச்சு அப்படி சொல்றீங்க?
இப்ப
இந்த காலத்துல படம் எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டார்ல. இன்னைக்கு நடந்து வந்து யாரும் படம் எடுக்கலையே. டைரக்டர் யாரு? கார்ல தானே வர. நீங்க இன்னொருத்தர் வில்லன் ஆக்குறீங்கல்ல, நீங்க ஒருத்தர் அடுக்கு போய் போட்ட அடுக்கன ஒடுக்கன ஒத்துக்க அப்படின்னு சொல்றீங்கல்ல.
அவரை பதில்
வாடா ராஜு, உனக்கு சவால் விட்டு ஆளுங்களை தூக்குனது நான் தான்.
இந்தியா ஃபுல்லா ஐம்பது சதவீதம் கிராமங்கள்ல
ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாது. வேணா அரசாங்கத்துக்கிட்ட கேட்டு பாருங்க.
அதாவது குடிநீர் கனெக்ஷன் கூட தரக்கூடாதுன்னு ஆதிக்க சாதியினர் வன்முறை நடத்துறாங்க அப்படின்னு சொல்லுது.
ஓ, நீ அப்படி வரியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல பாத்துக்கிட்டு
நிறைய போறான்டா.
இப்ப நீ எதுல வர்றேன்னு ஒண்ணு கேள்வி கேக்குறீங்கல்ல, அவர் கார்ல வர்றாரு. இப்ப கார்ல வந்தா என்ன, அதையும் உங்களுக்கு
என் வயிறு எரியுதுடா.
அது மாறி வந்துருச்சுல, காலம் மாறுதுல.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
இன்னைக்கு என் தாத்தா கோவணம் கட்டினா இன்னைக்கு நாங்க நாம என்ன பண்ணிட்டு இருக்கோம்?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
அந்த படங்கள் வர்றதுனாலதான் சார் நாங்க இப்படி உட்கார்ந்து இருக்கோம். நாங்க
பொறுமையா பேசுங்க சார், கொஞ்சம் பொறுமையா.
இல்ல சார் சொல்றேன்.
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்
சொல்றேன்.
இப்ப இது எதுக்கு பேசுங்க?
ஜாதி வச்சு இப்ப நான்
இல்ல இல்ல அதான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் தான் போறதையும் சொல்லிவிட்டீங்களே. நீங்க உங்க ஜாதி பேரை சொல்லிட்டு காஸ்ட் இல்லைன்னு சொல்றீங்க.
ஏதாவது இஷ்டத்துக்கு பேசுறது.
இப்ப இந்த காலகட்டத்துல வந்து எங்க ஏன்னா எங்க ஏரியாவுல நான் கொங்கு பகுதியை சேர்ந்தவன்.
சரி.
அந்த பகுதியில இந்த மாதிரி கிடையாதுங்கிறேன்.
முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
எங்களோட கிராம கிராமங்கள்ல தீண்டாமையும் இருக்குது, சாதி பாகுபாடுகளும் இருக்குது.
எந்த ஏரியால இருக்கீங்க நீங்க?
சங்கர் கௌசல்யாவும் கோகுல்ராஜும் எந்த பகுதியை சேர்ந்தவங்க சார்?
உடுமலை பகுதி தான்.
மாற்றம்டா மாற்றம்டா.
அவங்க அவங்களுக்கு என்ன சார் நடந்துச்சு?
டேய் கேக்குறாருல, சொல்ல வேண்டியதானே.
தினமும் பேப்பர் சொல்றீங்க, பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம், பேப்பர் கட்டிங்ல பாக்குறோம்னு. கபடி விளையாட போனவன் நல்லா விளையாடுறான்னு கை காலை வெட்டுறாங்க சார்.
கரெக்டா பேசுறான்டா அவன்.
நான் கூட சரியா நல்லா பேசுறேன்.
சொல்றீங்கல்ல, கார்ல வந்துட்டான் அப்படிங்கிறது அதோட வேற வருஷம் தான் சார். என்னைய விட மார்க் அதிகமா என்னைய விட என்னைய விட நல்லா
ஏதோ இடங்கள்ல நடக்குது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நீங்க சொல்லேலே என்னன்னா எல்லாரும் நான் சொல்றதை கேளுங்கிற மாதிரியான ஒரு அதிகார தோரணை இருக்குல்ல, அதுவே எல்லாருக்கும் எரிச்சல் வரும்.
சினிமால தான் அரசியல்ல சமூகத்தையும் காத்து கருத்துக்களை திணிக்க வேண்டாம்னு சொல்றேன். நீ மக்களை திரட்டி போராட்டம் பண்ணு, ஆர்ப்பாட்டம் பண்ணு. நான் நூறுக்கும் மேற்பட்ட போராட்டங்களை என்ன என்னை சார்ந்த மக்களுக்காக நான் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கேன்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அப்படிப்பட்ட நானு அது மாதிரி பண்ணிட்டு போய் ஏன் சினிமால கொண்டு வரேன்னு நான் கேக்குறேன்.
நீ கேக்குறதுனால சொல்றேன். சொல்லு.
தன்னுடைய கருத்துக்களை திரைப்படங்கள் வாயிலாக சமூக கருத்துக்களை சொல்லி இந்த சமூகத்தை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்த நினைக்கிறேன்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்.